ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பெங்களூர் ரீச் ஆயாச்சுங்க. லக்கேஜ் பேக் பண்ண வரைக்கும் தெரியலங்க இவ்வளோ பொருள் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ பொருள் இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து பெங்களூர் கிளம்புறப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வந்து எடுத்துகிட்டு தான் போனாங்க. அப்படி இருந்தே இவ்வளோ லக்கேஜ் இருந்ததுங்க. ட்ரெயினில் போகிறதுனால பரவாயில்லைங்க, கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருந்தது. எங்களுக்கு ட்ரெயின் டைம் பார்த்தீங்கன்னா லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் தாங்க. ஆனால் நாங்கள் ஒன் ஹவர் முன்னாடியே டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கே ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டோம். லியாஷ் குட்டி பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வர வரைக்கும் நல்லா தாங்க தூங்கிட்டு இருந்தார். ஒன்ஸ் உள்ளே என்ட்ரி ஆனோடனையும் பயங்கரமாக ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. வீட்டில் குக்கர் விசில் சவுண்டுக்கும் மிக்சி ஜார் சவுண்டுக்கும் அவ்வளோ பயப்படுற ஆளுங்க இந்த ஆள். ஆனால் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ட்ரெயின் வந்து அவ்வளோ சத்தத்தோடு வந்து இவன் முன்னாடி நிற்கிது. அவன் பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்பா அம்மா மூணு பேருக்கும் பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு பெங்களூர் ஒயிட் ஃபீல்டுக்கு ஸ்லீப்பர் தாங்க புக் பண்ணியிருந்தாங்க. நைட் டைம் அப்படின்னா எங்கள் லியாஷ் குட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப தொல்லம் பண்ண மாட்டார், கொஞ்சம் தூங்கிடுவாருங்க. அதனால் அந்த மாதிரி ஐடியா பண்ணோம். திருப்பூரில் பார்த்தீங்கன்னா ஆன் டைமுக்கு ட்ரெயின் ரீச் ஆயிடுச்சுங்க. அதே பெங்களூர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிலே ஆகி தான் வந்துச்சு. ஒன்றரை வருஷம் கழித்து நான் திரும்ப பெங்களூர் வர்றது என்னமோ எனக்கு புதுசாக தாங்க இருக்குது. நான் பார்க்கும்போது நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. வீடு வர வரவே லியாஷ் குட்டி நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாருங்க. என்னோட அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா ஆரத்தி எடுத்து தான் வீட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களோட வீடு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஃப்ளோரில் இருக்குங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வந்த கையோட லக்கேஜஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சூடாக ஸ்ட்ராங்காக காஃபி போட்டு குடிச்சாச்சுங்க. நன்றி.